என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையப் போகுது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறப்போகும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. இன்னைக்கு நவராத்திரியில நாலாவது நாள். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை வழிபாடு செய்தோம். இன்றைக்கு நாலாவது நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு தொடங்குகிறது. இன்று, நாளை, நாளை மறுநாள் மூன்று நாளும் மகாலட்சுமி வழிபாடு. நம்ம வீட்டில் நவராத்திரி கொலு வச்சு அதில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வெற்றிகளை நமக்கு கொண்டு வந்து தரும். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்குறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுக்கிரகம் பண்றார். மேஷராசி என்பர்களே, நவராத்திரியில் கொலு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணு படியாக வைக்கிறது, ஐந்து படியாக வைப்பது, ஏழு படியாக வைப்பது, சில பேர் ஒன்பது படி பதினோரு படிகள் வைத்து விமரிசையாக கொண்டாடுவார்கள். அக்கம்பக்கத்து வீட்டு பெண்களை எல்லாம் அழைத்து இன்னைக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவர்கள்ட்ட ஆசீர் பெறணும். அந்த ஆசிகள் பெறுவது நன்மையை தரும். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் என்ன பண்றார்? இன்னைக்கு ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பயணம் செய்ய போறார். நல்ல சுப செய்தி வரும், கல்யாண செய்தி வரும். என் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டே இருக்கேன், நல்ல மாப்பிள்ளை கூடி வரலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல மணமகன் கிடைக்க போறார். அந்த யோகம் உண்டு. பிஸ்னஸ்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்? என்கிட்ட நல்ல திறமை இருக்கு, ஆனால் காசு போட்டு பிஸ்னஸ் பண்றதுக்கு என் கூட சேர்ந்து செய்வதற்கு ஒரு பார்ட்னர் கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல பார்ட்னர் கிடைக்க போறார். மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்பட போகிறது. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாக ஏதோ ஒன்று உடம்பு படுத்தினே இருக்கு. என்னன்னே தெரியல, சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கலையான்னு தெரியல, என்ன காரணம் தெரியல, வயத்தை படுத்துறது உடம்பை படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே அதில் ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். அதே மாதிரி குரு பகவானுடைய அனுக்கிரகம் செல்வ நிலையை தரும். நம்ம பேச்சையே கேட்காத பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம பேச்சை கேட்பாங்க. ஆச்சரியமா இருக்கும் நமக்கு, நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்குறாங்களா? அப்படி குடும்பத்திலையும் வருமானம் கூட போகிற ஒரு நாள். பிஸ்னஸில் தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் அதிக கஷ்டப்பட்டால் இன்னைக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் இருக்கார். சந்திர பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். அந்த சந்திரனுக்கும் இந்த குரு பலம் இருக்கு. அதாவது குருவுடைய சாரத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையிறது. அதே போல முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு எல்லா வகையான வெற்றிகளும் தேடி வரும். நீண்ட நாளாக உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை நிவர்த்தியாக போறது இன்னைக்கு. வியாபாரத்தில் கணிசமான லாபத்தை நம்ம பெறப்போகிறோம். உடல் நலத்தில் மட்டும் வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு பிற்பகலுக்கு மேல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். கடகராசி என்பர்களே, சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அழியவாம் சொல்லிய வண்ணம் செயல்கிறார் வள்ளுவர். அப்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவோம், ஆனா சொன்னபடி நிக்கணுமே. இந்த நாள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம், ஃபால்ஸ் ப்ராமிஸா போயிடும் அது. நான் உனக்கு கடன் வாங்கி தரேன், நான் உனக்கு கேரண்டார் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரி எந்த வகையும் இன்றைக்கு தேவையில்லை. பேச்சில் வீண் ஜம்பம் இருக்கக்கூடாது. நல்ல தன லாபம் உங்களுக்கு வரும். கல்வியில எதிர்பார்க்கிற வளர்ச்சி வரும். ஆனா சிலருக்கு கொஞ்சம் சளி தொந்தரவோ இஎன்டி தொடர்பான ப்ராப்ளங்களோ ஹெல்த்தில் இருக்கலாம், அதை பார்த்துக்கணும். எப்படி பார்த்தாலும் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் சந்தோஷம் தரும் ஒரு நாள். சிம்மராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருக்கார். சந்திரன் மூணாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். குரு பகவான் லாபத்தில் இருக்கார். மூன்று பதினொன்று இடங்களுக்குரிய தொடர்பு. அப்போ முயற்சிகள் எல்லாம் வெற்றி. எல்லாருக்கும் என்ன ஆசை? நான் என்ன நினைக்கிறேனோ சார் அது அப்படியே நடக்கணும், நான் என்ன முயற்சி பண்றேனோ அது ஜெயிக்கணும், இதுதானே மனசுல ஆசை. அது அப்படியே நிறைவேறும். இந்த நாள் அப்படி ஒரு யோகமா இருக்கு. எழுத்துத்துறையில் இருக்கள், நீங்க பேச்சுத்துறையில் இருக்கள், ஒரு ரெகக்னைசேஷனே எனக்கு இல்லை சார், எவ்வளவோ புக்ஸ் எழுதினேன், இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து புக் எழுதுறா உடனே வாழ்க்கை அவார்டு கிடைக்கிறது, நான் ரொம்ப நாளாக எழுதிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு ரெகக்னைசேஷனே கிடைக்கல அப்படிங்கிறீங்களா? நல்ல ரெகக்னைசேஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது. எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிறது. திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்க போகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நல்ல நாள். Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்கணும். சில பேர் வச்சுருக்கிற பணம் காணாமல் போகும், உங்களுக்கு தெரிஞ்சே காணாமல் போகும், உங்கள்கிட்ட கேட்டே வாங்கிட்டு போய் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. சில பேர் சில இடத்துல திருடு போகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் குருவுடைய ஸ்டார்ல போயின்னு இருக்கார். அப்படிங்கும்போது குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். வேலை பார்க்குற இடத்துல ஒரு நெருக்கடி, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்.
அந்த ஒர்க் ப்ரெஷரை ஏற்றுக்கணும். ஒர்க் ப்ரெஷரை ஏற்றுக்கலைன்னா வேலையை விட்டு போயிடும், இன்னொரு வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஆகவே கிடைக்கிற வேலையை கிடைச்ச வேலையை அப்படியே கௌரவம் பார்க்காம காப்பாற்றிட்டு போகிறது உங்களுக்கு நன்மையை தரும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நமக்கு என்ன சொல்றார்? கண்கள் விஷயத்தில் எச்சரிக்கை. சிலருக்கு கண் திருஷ்டி இருக்கலாம், சிலருக்கு கண்களில் பாதிப்பு இருக்கலாம். ஆகவே அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி இந்த நாள் சுப செலவுகள் சிலருக்கு வரும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே சந்திரன் போறார். சுக்கிர பகவான் லாபத்தில் இருக்கார். அப்ப குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். சிலருக்கு வந்து மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களாக இருக்க நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். நீங்க வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றவங்களா இருக்கீங்க, தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். அழகு நிலையங்கள் நடத்தக்கூடியவர்கள் எல்லாமே நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். கொஞ்சம் வேலை பழு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். வேக வேகமாக எல்லா வேலையும் செய்வீங்க. ஒரு வசீகரம் இருக்கும். கைராசிக்காரர்கள்ங்கிற பேர் இன்னைக்கு கிடைக்க போறது. இது ஒரு நல்ல நாள். Viruccikam ராசி என்பர்களே, சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்ப நம்ம ராசிக்குள்ள வரப்போறார். விசாக நட்சத்திரத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். குரு எட்டுல உட்கார்ந்துருக்கார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல குருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அஷ்டமத்து சனி மட்டும் இல்லை, அஷ்டமத்து குருவிலையுமே கவனமா இருக்கணும். சிலருக்கு திடீர் பண இழப்புகள் ஏற்படுறது, சிலருக்கு திடீர் பண வரவுகள் வருது. அதனால் Viruccikam ராசிக்காரர்கள் பண விஷயத்திலும் கொஞ்சம் கெட்டியாக இருந்து கொள்வது இப்ப நல்லது. குழந்தைகளுக்கு உங்களுக்கும் இடையில சில அபிப்பிராய பேதங்கள், கருத்து மாறுபாடுகள் வரும்னு இருக்கு. இந்த நாள் வியாபாரத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் நீங்க காட்டக்கூடிய கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும். Tanucu ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சிகரமான ஒரு நல்ல சூழ்நிலை நீ காத்துட்டு இருக்கு. புதுசாக ஒருத்தர் வருவார், உங்களுக்கு புது ஐடியாஸ் கொடுப்பார். அதனால உங்க வியாபாரம் நல்ல செழிக்க போகிறது, ரொம்ப வெற்றிகரமாக அமைய போகிறது. இந்த திருமண ஏற்பாட்டாளர்கள், திருமணம் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், அது வந்து சமையல் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அலங்கார நிபுணர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே நம்ம புதிய புதிய முயற்சிகள் செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு பெரிய வெற்றிகள் உண்டு. தொழில் முனைவோர்கள் வெற்றி பெறுவார்கள். கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்கும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ஏழாம் இடத்திற்கு அதிபதி, பத்தாம் இடத்துல இருக்கார். பலருக்கு இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். சிலருக்கு இப்பதான் வேலை கிடைச்சிருக்கும், வேலை கிடைச்ச உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் உண்டு. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். நல்ல சொத்து வாங்குற யோகம் இருக்கு. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க்கு வைக்கும், நமக்கு பார்த்து சர்வீஸ் பண்ணி பயன்படுத்திக்கணும். சகோதரியோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் வரலாம். நெஞ்சக நோய்கள் இருக்கிறவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும்.
கும்பராசி என்பர்களே, இது நன்மையான நாள், நல்ல நாள். சந்திர பகவானுடைய அனுக்கிரகமும் அற்புதமா இருக்கு, குரு பகவானுடைய அனுக்கிரகமும் அற்புதமா இருக்கு. இரண்டு திரிகோண ஸ்தானங்களிலும் அந்த குருவும் சந்திரனும் அலங்கரிச்சுட்டு இருக்காங்க. அதனால மிகப்பெரிய வெற்றிகள், குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல பண வரவு. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா நல்ல பண வரவு, நம்ம பிள்ளைகளுடைய முன்னேற்றம் மனசுக்கு சந்தோஷம் தரும். கணவன் மனைவி உறவுல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போறதே அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கிடுவீங்க. அவ்வளவு நல்ல நாள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு எந்த காரணம் கொண்டும் புதிய முயற்சிகள் இறங்கப்படாது. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் முயற்சிகளை செய்துட்டு போகலாம். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். சொந்தங்களோடையும் சரி, குடும்பத்தோடையும் சரி, ஆஃபீஸில் உயரதிகாரிகளோடும் சரி, எந்த விதமான கருத்து மாறுபாடும் இன்னைக்கு வச்சுக்காம பொறுமையாக செல்வது என்பது உங்களுக்கு நல்லது. உடம்புல சில உபத்திரவங்கள் இருக்கும். பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவு நன்றாக செல்லக்கூடிய ஒரு நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?